திரிசூலமும் ஆடுது அம்மா, கருநாகமும் ஆடுது அம்மா, குரு பார்வையும் ஆடுது அம்மா, ஆடுக ஊஞ்சல்.
ஒவ்வொரு மனிதர்களும் ஆசாபாசங்களில் தன் தேவைகளுக்காக தவறுக்கு மேல் தவறு செய்து தன்னையும் மறந்து இயற்கையையும் மறந்து மனித வாழ்வு முறையையும் மறந்து தண்டனை பெறும்போது வருந்தி அழும்போது வரும் தெய்வமே நல்ல குரு. அப்பேற்பட்ட குருவின் சாதாரண செயலை மனிதர்களுக்கு பிறந்த நோக்கம் அறிய வைத்து பூமியில் பித்தர்களாக திரிபவர்களை சித்தர்களாக மாற்றியவர்தான் அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்கள். அப்பேற்பட்ட ஆசானின் செயலை பூமித்தாயே குளிர்ந்து பங்காரு அடிகளாரின்படி பூமியை ஒப்படைத்தது. அப்பேற்பட்ட நாளான பங்காரு அடிகளார் அவர்கள் பூமிக்குள் நித்திரை அடைந்த 2ஆம் ஆண்டு அக்டோபர் 19ஆம் தேதி மாபெரும் குரு பூஜையில் மேல்மருவத்தூருக்கு அனைவரும் வருகை தந்து அருளாசி பெறுக.
குரு பார்வை.